கோவக்காவை வச்சு ஆறே நிமிஷத்தில் சூப்பரான ஒரு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபியை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரசம், சாம்பார், தயிர் சாதத்துக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கோவக்காவை உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து நான் வச்சாச்சு. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு இது நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கோவக்காவை கட் பண்ண பிறகு கழுவக்கூடாது. கழுவுனதுக்கு அப்புறம் தான் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கட் பண்ண கோவக்காவை போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தோடு நம்ம போட்டிருக்க இந்த கோவக்காவும் நல்லா கலந்து வரணும். மஞ்சத்தூள் எல்லாமே எல்லா இடமும் மிக்ஸ் ஆகிறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். கோவக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாலே இது சூப்பராக வெந்து வந்துடும். நிறைய தண்ணியும் இதில் ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுடலாம். இதுக்கான மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா, வேர்க்கடலை ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா மணம் வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு மிளகா வத்தலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா நம்ம ரெடி பண்ணி இந்த கோவக்காய் செய்யும் போது இன்னும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இந்த மசாலாவை வறுத்து பொடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வைக்கலாங்க. ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ண பிறகும் நம்ம நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. நல்லா அழகாக வச்சு நம்ம யூஸ் பண்ண முடியும். நான் இப்போது இதுக்கு தேவையான அளவு மட்டும்தான் நான் வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நிறைய அளவுக்கு கூட போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா ரெடி பண்ணுற நேரத்தில் கூட இந்த கோவக்காய் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. தண்ணியும் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ இதில் இந்த பொடியை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இந்த பொடியை போடும்போது இதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை கூட இந்த பொடியெல்லாம் நல்லா இழுத்துக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. எனக்கு கல் உப்பு நான் போட்டேன் இல்லையா, கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கல. உங்களுக்கு தேவைன்னா உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. நல்லா இந்த மசாலாவை போட்ட பிறகு கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நீங்கள் விட்டாலே போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி தான் வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நேரம் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக இது ரெடி ஆகிடுச்சு.
இந்த கோவக்காய் மசாலாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். எப்போவுமே மசாலா வறுத்து நம்ம பொடி பண்ணி போடும்போது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் குழம்பு இல்லைன்னா கூட இதை ஒன்று பண்ணாலே போதுங்க. சாப்பாடில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்றலாம். ஒரு அப்பளம் மட்டும் வறுத்தா போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.